திருமதி பத்மா அமர்நாத். Mind your mind with Stephen Raj என்ற யூடியூப் தளத்தில் ஏராளமான தலைப்புகள் பேசப்பட்டுள்ளன. இது ஒரு டிஜிட்டல் லைப்ரரி அப்படின்னே சொல்லலாம். எதிலும் வித்தியாசம், மாறுபட்ட முயற்சி, புது புது சிந்தனைகளை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதுதான் இவருடைய நோக்கம். இவர்தான் திருமதி பத்மா அமர்நாத். சென்னையில் பிறந்து வளர்ந்த இவருடைய தாய்மொழி தெலுங்கு. பள்ளியிலும் இரண்டாம் மொழியாக ஹிந்தியே கற்றுக்கொண்டார். வீட்டில் தந்தையிடம் ஆங்கிலத்தில் பேசி வளர்ந்த திருமதி பத்மா அவர்களுக்கு தமிழை அறிமுகப்படுத்தியது அவருடைய தாயார் திருமதி சுசீலா. விடாமல் வாசிப்பு பழக்கத்தை மேற்கொண்டு பின் சரளமாகவும் வேகமாகவும் தமிழில் வாசிக்க கற்றுக்கொண்டார். ஒரு கட்டத்தில் வாசித்த புத்தகங்களிலிருந்து இவர் ரசித்த வரிகளை, மனதை பாதித்த வரிகளை மற்றும் சிந்திக்க வைத்த வரிகளை பக்கத்தில் குறித்து வைக்க தொடங்கினார். இப்படியாக 4 புத்தகங்கள் முழுவதும் பல எழுத்தாளர்களின் சிந்தனைகளை சேகரித்திருந்தார். தன்னை கவர்ந்த இச்சிந்தனைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற எண்ணமும் அவருக்கு தோன்றியது. ஒரு புத்தகத்தை தனக்கு வழிகாட்டியாக இருந்த திரு ஸ்பிக் சுப்பையாவிடம் காண்பித்தார். மறுநாள் மாலையே அவர் கைபேசியில் தொடர்பு கொண்டு, அருமையான முயற்சி, இதை வீணாக்காமல் ஒரு புத்தகமாக வெளியிடுங்கள் என்றாராம். 2021 கோவிட் காலம் உலகமே வீட்டிற்குள் முடங்கி கிடந்த வேளையில் ஆன்லைன் வாயிலாக நோஷன் பிரஸ் என்ற தளத்தில் தனது தொகுப்பை பிரசுரிக்க தொடங்கினார் திருமதி பத்மா. இந்த சமயத்தில்தான் முகநூல் வாயிலாக மைண்ட் your mind என்ற ஜூம் நிகழ்வு தளத்திலிருந்து இவருக்கு அழைப்பு வந்தது. பல துறைகளை சார்ந்த ஆளுமைகள் பங்கேற்கும் நிகழ்வில் திருமதி பத்மா அமர்நாத் BA பட்டதாரி என்ற அடையாளத்துடன் பங்கேற்க ஆரம்பித்தார். இந்நிலையில் கோவிட் காலத்தில் அவருடைய முதல் புத்தகமான பரிமாறிய பக்கங்கள் வெளியானது. மைண்ட் your mind குழுமத்தைச் சேர்ந்த ஆளுமைகள் அனைவரும் இணைந்து பரிமாறிய பக்கங்கள் புத்தகத்தை ஜூம் வாயிலாக ஜூன் மாதம் 20ஆம் தேதி 2021ஆம் ஆண்டில் வெளியிட்டனர். பிற ஆளுமைகளின் உரையாடல்களை கேட்டு தானும் ஒரு தலைப்பில் உரை நிகழ்த்த எண்ணி திரு இறையன்பு அவர்கள் எழுதிய இலக்கியத்தில் மேலாண்மை என்ற புத்தகத்தை பற்றி பேசினார். இப்படியாக உரை நிகழ்த்த ஆரம்பித்து அரசியல், புத்தகங்கள், உணவு வகைகள், சிறுகதை, சினிமா, தகவல் பரிமாற்றம், வாழ்வியல் கோட்பாடுகள், சித்தாந்தம் என 28 தலைப்புகளில் உரையாற்றியுள்ளார். மேலும் வேறு சில ஜூம் நிகழ்ச்சிகளிலும் வெவ்வேறு தலைப்புகளின் கீழ் உரை நிகழ்த்தியுள்ளார். 29 ஜூன் 22ஆம் ஆண்டு பத்மா டாக்ஸ் என்ற யூடியூப் தளத்தை தொடங்கி பெண்கள் சுயநிர்ணய உரிமை, உமன் எம்பவர்மெண்ட்டை வலியுறுத்தி ஒரு நிமிட செய்திகளை பதிவு செய்ய தொடங்கினார்.
இந்நிலையில் பத்மா அவர்களுடைய வழிகாட்டியாக இருந்த திரு ஸ்பிக் சுப்பையா அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு நடந்தது. பலரும் அவருடைய நினைவுகளை எழுதி அதை ஒரு புத்தகமாக வெளியிட்டனர். நிகழ்வில் கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் திருமதி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் மேடையில் பேசும்பொழுது திருமதி பத்மா அமர்நாத் அவர்களுடைய பதிவை அனைவரின் முன்னிலையிலும் பாராட்டி பேசினார். 2023ஆம் ஆண்டு திருக்குறள் சிறுகதைகள் எழுதும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. தனிப்படர் மிகுதி என்ற அதிகாரத்திற்கு 10 சிறுகதைகள் எழுதினார். அத்துடன் தன்னுடைய சிறுகதைகளையும் மற்றும் 11 அதிகாரங்களுக்கான சிறுகதைகளையும் இவரே ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். அடுத்து இவர் எழுதிய 2 புத்தகங்களும் மைண்ட் your mind குழுவின் சார்பாக 2023ஆம் ஆண்டு சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் வெளியிடப்பட்டன. இவருடைய திருக்குறள் சிறுகதைகளுக்காக தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் பத்மா அமர்நாத் அவர்களுக்கு குறள் பணி செம்மல் விருது வழங்கி கௌரவித்தது. அத்துடன் இவருடைய மொழிபெயர்ப்பிற்காக மொழிபெயர்ப்பு சுடர் என்ற பட்டத்தையும் பெற்றார். அது மட்டுமல்ல, தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் இவர் எழுதிய சிறுகதைகளை வாசித்து திரு ராஜாராம் IAS அவர்கள் பத்மா அமர்நாத் அவர்களை பாராட்டி கடிதம் எழுதி அனுப்பியுள்ளார். மனச்சாரல், விகடகவி, புழுதி போன்ற இணைய வழி பத்திரிகைகளில் தொடர்ந்து உமன் எம்பவர்மெண்ட் சார்ந்த பல கட்டுரைகளை எழுதி வருகிறார். இத்தருணத்தில் சாதனை பெண்கள் பங்கேற்கும் மங்கையர் சோலை நிகழ்ச்சியில் பங்கேற்க டிடி பொதிகை சேனலிலிருந்து இவருக்கு அழைப்பு வந்தது. அதனைத் தொடர்ந்து ஜெயா டிவியில் மாத்தி யோசி என்னும் காலை மலர் நிகழ்ச்சியிலும் பங்கேற்றார். பெண் சுய நிர்ணய உரிமை சார்ந்த இவருடைய எழுத்துக்களை பார்த்து திருவண்ணாமலையைச் சேர்ந்த புழுதி பத்திரிகை குழுவினர் மகளிர் தின சிறப்பிதழுக்காக இவரை அணுகினர். அதன் அடிப்படையில் 2024 ஜனவரி மாதம் தொடங்கி பல துறைகளை சார்ந்த 18 பெண் ஆளுமைகளை பத்மா அமர்நாத் அவர்கள் பேட்டி கண்டு அவற்றை தொகுத்து எழுதினார். இதை பெண் அதிகாரம் என்ற தலைப்பில் ஆன்லைன் சிறப்பிதழாக வெளியிட்டனர். அனைவராலும் பாராட்டப்பட்ட இந்த சிறந்த முயற்சியை புழுதி குழுவினர் புத்தகமாக வெளியிட திட்டமிட்டனர். அதன்படி 2024ஆம் ஆண்டு மே மாதம் 19ஆம் தேதி சென்னை பிரபஞ்சன் அரங்கத்தில் பல எழுத்தாளர்கள் முன்னிலையில் பத்மா அமர்நாத் அவர்களுடைய 4வது புத்தகமான பெண் அதிகாரம் வெளியிடப்பட்டது. இதன் விளைவாக a thought leader for women empowerment என்ற தனது அந்தஸ்தை உயர்த்தி கொண்டார். இதனிடையே நண்பர் ஒருவர் வாயிலாக பிரபல எழுத்தாளர் திரு SJ Sivasankar அவர்கள் இவருக்கு அறிமுகமானார். அவர் எழுதிய யாவோ என்ற ஜென் தத்துவத்தின் அடிப்படையான புத்தகத்தை இவருக்கு ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு செய்யும் வாய்ப்பை வழங்கினார்.
ஒரு வித்தியாசமான வாழ்க்கை தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட இந்த புத்தகத்தை ஆசிரியர் திரு சிவசங்கர் அவர்களின் அனுமதியுடன் பத்மா அமர்நாத் அவர்கள் நோஷன் பிரஸ் வாயிலாக யாவோ த ஹிடன் பாத் என்ற தலைப்பில் புத்தகமாக வெளியிட்டார். அனைத்து ஆன்லைன் தளங்களிலும் தற்போது விற்பனையாகி வரும் யாவோ பத்மா அமர்நாத் அவர்கள் எழுதிய 5வது புத்தகமாகும். சிறந்த பேச்சாளர்களுக்கும் எழுத்தாளர்களுக்கும் நம் தமிழ் மண்ணில் பஞ்சமில்லை. ஆனால் தன் பேச்சும் எழுத்தும் வித்தியாசமான கோணத்தில் சுவாரஸ்யத்துடன் மக்களை சென்றடைய வேண்டும் என்ற இவருடைய சிந்தனை இவருடைய ஒவ்வொரு படைப்பிலும் வெளிப்படுகிறது. 2020ஆம் ஆண்டில் BA பட்டதாரி என்ற அடையாளத்துடன் ஆரம்பித்த இவரது பயணம் இன்று பேச்சாளர், எழுத்தாளர், a thought leader for women empowerment என்று பரிணமித்து இதையே இவருடைய தாரக மந்திரமாக அமைத்துக் கொண்டார். Evolve, encourage, empower. Padma Amarnath இவர்களுடன் பயணிப்பதில் MYM பெருமை கொள்கிறது.